அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த பல்கலைக்கழகத்தை ரத்து செய்த அரசாங்கம் இந்த அரசாங்கம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்களுடைய நலன் கருதி, மாணவருடைய நலன் கருதி கொண்டு வந்த அம்மா பெயருக்கின்ற பல்கலைக்கழகத்தை ரத்து செஞ்சாங்க. ஆனா ஆண்டவன் அவர்களுக்கு அந்த மந்திரி பதவியே பறிச்சுட்டார். அதே போல கடல் நீர், உப்பு நீரை நன்னீராக்கி குடிநீர் திட்டம் நானே அறிவித்த சி வி சண்முகமுடைய அழைப்பை ஏற்று இந்த நகரத்தில் வந்து அந்த திட்டத்தை அடிக்கல் நாட்டினேன். கிட்டத்தட்ட 1503 கோடியில பிரம்மாண்டமான கடல் நீரை குடிநீராக்க திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு நிலையான குடிநீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக திட்டத்தை கொண்டு வந்தோம். அதையும் ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதை மன்னிக்கலாமா? மன்னிக்கலாமா? மக்களுக்கு துரோகம் இழைத்த இந்த அரசுக்கு 2026 தகுந்த பாடம் புகட்டீர்களா? அதே போல நந்தன் கால்வாய் திட்டம் நீண்ட காலமா கிடப்புல போட்டிருந்தாங்க. அருமை சகோதரர் சி வி சண்முகம் அவர்கள் கோரிக்கை வச்சாங்க, இது விவசாயிகள் இருந்த ஏரியா, பாசன வசதி பெறணும். நந்தன் கால்வாய் திட்டத்தை அதிமுக ஆட்சியில் தான் நடைமுறைப்படுத்த முடியும், சாத்தியமாகும்னா அது அதிமுக ஆட்சியில் தான். அதற்கு கோரிக்கை வச்சாங்க. புனரமைக்க 27 கோடி ரூபாய் நான் கொடுத்தாங்க. அதோட நந்தன் கால்வாய் திட்டத்தில் திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சுமார் 5000 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுவதற்காக அந்த திட்டத்தை நில எடுப்பு மற்றும் திட்டத்தை விரிவுபடுத்துவதற்கு 309 கோடி மதிப்பீட்டில் தயாரிக்கப்பட்டாங்க. அந்த திட்டத்தையும் கிடப்பில் போட்ட அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கின்ற இந்த ஆட்சி வேண்டுமா? அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா நேற்று தான் 2 நாளைக்கு முந்தி ஒரு கருத்து சொன்னேன். என்ன, ஒரே நேரத்தில் 9 கல்லூரி வச்சாங்க. ஆகா பரவாயில்ல, மாணவ பயனர்கள் அறநிலைத்துறையிலிருந்து நிதி எடுத்து அந்த கல்லூரி ஆரம்பிக்கப்படும் சொன்னாங்க. நான் சொன்னேன், கல்லூரி ஆரம்பிப்பது அவசியம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அறநிலைத்துறையிலிருந்து நிதி எடுத்து கல்லூரி அமைச்சா மாணவர்களுக்கு தேவையான வசதி முழுவதும் கிடைக்காது. அறநிலைத்துறையிலிருந்து தான் அதுக்கு தேவையான நிதி ஒதுக்க முடியும். மாணவருடைய நலன் கருதி அதை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வாங்கன்னு சொன்னா அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு இந்த 2 நாளா விவாதம் நடக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற போது 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். 67.
இந்த பகுதியிலையும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். விழுப்புரத்துல பெண்களுக்காக கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, 41 உறுப்பு கல்லூரி, பல்கலைக்கழகத்துடைய உறுப்பு கல்லூரி. அந்த கல்லூரியில ஃபீஸ் அதிகம், கல்வி கட்டணம் அதிகம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில 1000 ரூபாய் ஆண்டுக்கு. அதே பல்கலைக்கழகத்துடைய உறுப்பு கல்லூரியில 9000 ரூபாய். அங்க இருக்கிற மாணவர்கள் சொன்னாங்க, அரசு கலை கல்லூரி ஆக்குங்க, இந்த கல்வி கட்டணம் குறையுன்னு சொன்னாங்க. உடனே நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது 41 பல்கலைக்கழகத்தில் உறுப்பு கல்லூரியாக இருந்ததை அரசு கலைக்கல்லூரியாக மாற்றி கொடுத்தேன். அது மட்டுமல்ல, பாலக்கோடு அங்கே கூட்டூர் சர்க்கரை ஆலையில் இருக்கிற பாலிடெக்னிக் கல்லூரி, அங்க வந்து அந்த கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் 19,500 ரூபாய் கல்வி கட்டணம் கட்டினாங்க. அந்த மாணவர்கள் கோரிக்கை வச்சாங்க, இது அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆக்குன. உடனே அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆக்கி வருடத்துக்கு 2000 ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்தினா போதும். ஏழை மாணவர் படிக்க வேணும். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் கூட்டூர் சர்க்கரை ஆலையில பாலிடெக்னிக் கல்லூரி ஒரு மாணவனுக்கு 19,500 ரூபாய் கல்வி கட்டணம். அந்த மாணவர் கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை ஏற்று அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருக்கும் போது அரசு பாலிடெக்னிக் கல்லூரியா மாற்றம் செய்தோம். அப்பா ஏழை மாணவர்கள் வெறும் 2000 ரூபாய் கல்வி கட்டணத்துல கல்வி பயின்றாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, எங்க வரலாறு தெரியாத நீங்க பேச வேண்டாங்க. அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சியில 21 பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். அதிமுக ஆட்சியில 7 சட்ட கல்லூரி கொடுத்திருக்கிறோம். அதிமுக ஆட்சியில பொறியியல் கல்லூரி 4, வேளாண்மை கல்லூரி கிட்டத்தட்ட 5, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் 5 கொடுத்திருக்கிறோம். மருத்துவக் கல்லூரி ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு சாதனை முடிச்சு. ஒரு மருத்துவக் கல்லூரி ஆட்சியில் கொண்டு வர முடிஞ்சுதா? முடியலையே. திறமையில்லாத முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியல. ஆனா 10 ஆண்டுல அதிமுக ஆட்சியில 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமில்ல, 2017-18 அரசு பள்ளியில படித்த மாணவ செல்வங்கள் நீட் தேர்வுல வெறும் 9 பேர் தான் பாஸ் பண்ணாங்க. 3,80,000 பேர் அரசு பள்ளியில படிக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் வெறும் 9 பேர் தான் நீட் தேர்வுல பாஸ் பண்ணி மருத்துவக் கல்வி படிச்சாங்க. இதையெல்லாம் நான் உணர்ந்து, நானும் கிராமத்திலிருந்து வந்தவன், அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்ற முறையிலே சிந்தித்து பார்த்தேன். பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, நானே முடிவு செஞ்சேன். அதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு அறிக்கை பெற்று 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றி அவர்களுக்கு மருத்துவ கல்வி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, ஏழைகளும் மருத்துவராகிற கனவை நனவாக்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த மாணவர்கள் ஒரு ரூபாய் செலவில்லாம அனைத்து கல்வி கட்டணத்தையும் அரசாங்கமே ஏற்கும் என்ற உத்தரவு போடணும். உங்களுடைய ஆட்சியில் இப்படி ஏதாவது செஞ்சிருக்கிறியா? இவர கல்லூரிக்குள்ளாந்திருக்கீங்களா? அது மட்டுமல்ல, மத்திய அரசு 2030 உயர்கல்வி அடைய வேண்டிய இலக்கை 2019-20 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 100க்கு 54 பேர் இன்றைக்கு தேர்ச்சி பெற்று இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் அதிமுக அரசாங்கத்தில். திமுக அரசாங்கம் வீட்டுக்கு போகும்போது 2011 100க்கு 32 பேர் தான் படிச்சிருந்தாங்க. நீ எங்க கல்வியில வளர்ச்சி கொடுத்தீங்க? எங்க உங்க ஆட்சியில உயர்கல்வி படிப்படி என்னைக்கு விழுந்தது? எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வந்த கல்லூரிகள், அதன் மூலமா உயர்கல்வி பெற்றது. இந்த மாவட்டத்தில் பிஜி கோர்ஸ் இன்னைக்கு பார்த்தா முதல்நிலை பட்ட படிப்பு இங்க இருந்தது. அதுக்கு 5 கோடி ரூபாயில கட்டணம் கட்டி கொடுத்தோம். இதுவரைக்கும் இந்த ஆண்டு அட்மிஷனே போடல. வருகிற 14ஆம் தேதி வரைக்கும் காலக்கெடு. 14ஆம் தேதிக்குள்ள இந்த பிஜி கோர்ஸ் முதல்நிலை பட்டப்படிப்புக்கு நீங்க சேர்க்கை, அதாவது மாணவர் சேர்க்கையை துவங்கினா தொடங்கப்பட்டால் பரவாயில்ல, இல்லை என்றால் அறிவித்தார் சி.வி. சண்முகம் அவர் தலைமையிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் விழுப்புரத்திலே நடக்கும். என்ன அவ்வளவு கஷ்டமா இருக்குது? இந்த மாவட்டம் என்ன பாவம் செஞ்சது? ஏழை மாணவர்கள் போஸ்ட் கிராஜுவேட் படிக்க கூடாதா? இந்த ஏழை மாணவர்கள் இங்க பல்கலைக்கழகம் இருந்தா உயர்நிலைக்கு வரக்கூடாதா? இப்படிப்பட்ட மோசமான அரசாங்கம் தேவையா? மாணவர்களுக்கு துரோகம் செய்த அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும். வீழ்த்துவீங்களா? என்னை பத்தி பேசுற, அறநிலைத்துறையிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி கொதிக்கிறார். அறநிலையத்திலிருந்து நீங்க எடுத்து கொடுக்கணும் வேண்டாம்னு சொல்ல, ஆனா அதனால மாணவர் பாதிக்கப்படுவாங்க. மாணவருக்கு தேவையான திட்டத்தை முழுமையான நிதி அறநிலைத்துறையிலிருந்து கிடைக்காது. ஏன்னா கல்லூரி வளர வளர கட்டடம் தேவை, அதுக்கு பல பிரிவுகள் புதுசு புதுசா உருவாக்க வேணும். அரசாங்க கல்லூரியா இருந்தா அனைத்து கிடைக்கும். ஆனா அறநிலைத்துறையில் இருந்தா நிதிகள் பெறுவது சிரமம், மாணவர்கள் பாதிக்கப்பட்டுவாங்க. மாணவர்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்குத்தான் இதை நாங்கள் சுட்டி காட்டினேன். ஏன்னா ஏற்கனவே இன்னைக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்த உறுப்பு கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் பாதிக்கப்பட்டான்னு சொல்லிதான் அரசு கலைக்கல்லூரி ஆக்கணும். அதே மாதிரி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் இருக்கிற பாலிடெக்னிக்கெல்லாம் பாதிக்கப்படான்னு சொல்லிதான் அது அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆக்கணும். அப்படிப்பட்ட நிலைமை அறநிலைத்துறையில் துவக்கப்படுகின்ற கல்லூரிக்கு வரக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தோடு, உயர்ந்த நோக்கத்தோடு மாணவருடைய எதிர்காலம் கருதி அரசு கலைக்கல்லூரி துவங்கல் என்று தான் சொன்னதே ஒழிய வேண்டாம் என்று சொல்லவில்லை. வேண்டும் என்ற திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்கின்ற ஸ்டாலின் அவர்களே, ஏன் அரசாங்கத்தில் பணம் இல்லையா? திவாலாகி போச்சா? அரசாங்கத்திலிருந்து பணம் கொடுக்க பணம் இல்லையா? ஏன் அப்பாவுக்கு கடல்ல போய் பேர அடிக்கிறதுக்கு 82 கோடி இருக்குது. உன் மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் கார் பந்தயம் நடத்துறதுக்கு 42 கோடி இருக்குது. அரசாங்கத்தை பணத்திலிருந்து ஊதாரித்தனமா செலவு பண்றதுக்கு பணம் இருக்குது. மாணவர்கள் கல்வி கற்பதற்கு அரசின் சார்பா கலைக்கல்லூரி கட்டணும்னு சொன்னா நீங்க தவறா நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். வேண்டுமென்ற திட்டமிட்டு தவறான அவதூறான செய்தி பரப்பிட்டு இருக்கிறீங்க. இது கடும் கண்டனத்துக்குரியது. மாணவருடைய எதிர்காலம் கருதி அவர்கள் மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம் ஒழிய உங்களை போல் ஏமாற்றுகின்ற கட்சி அதிமுக கட்சி இல்லை. மாணவர்கள் மீது அக்கறை கொண்ட கட்சி அதிமுக கட்சி. அதே போல தமிழ்நாட்டில் 180 அரசு கலை மற்றும் அறிவியல் இருக்குது. அதுல 96 கல்லூரிக்கு பிரின்சிபாலே இல்லை. அப்புறம் எங்க போய் கல்வி வளரும்? பேராசிரியர்களும் இல்லை, ஆசிரியரும் இல்லை, முதல்வரும் இல்லை. அப்ப அந்த கல்லூரியில் படிக்கிற மாணவனுடைய நிலை என்ன? இப்படி ஒரு மோசமான ஆட்சி. மக்களை சிந்திப்பதற்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவனுடைய எதிர்காலத்துக்கும் பாதிப்பு. இப்படிப்பட்ட ஆட்சி அகற்ற வேண்டும். அகற்றுவீங்களா? அதே போல திரு ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு மின் கட்டண உயர்வு. இது மாநகராட்சி, இது மாநகராட்சி நகராட்சி.
என்ன மாநகராட்சி ஆகல, ஆக்கிடலாம் அதிமுக ஆட்சியில். இந்த மாநகராட்சியில மின் கட்டணம் 52% உயர்த்திட்டாங்க. வார்டுக்கு 5% உயர்த்தப்படும் அறிவிப்பு கொடுத்து உயர்த்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே 1000 ரூபாய் நீங்க மின் கட்டணம் கட்டிட்டு இருந்தீங்களா? இப்போ 2500 ரூபாய் மின் கட்டணம் கட்ட வேணும். கடவரி 1000 ரூபாய் கட்டிட்டு இருந்தீங்களா? 100% உயர்த்தப்பட்டு வீட்டு வரி சார், வீட்டு வரி 1000 ரூபாய் கட்டிட்டு இருந்தீங்களா? இப்ப 2000 ரூபாய் வீட்டு வரி கட்டணும், 100% உயர்த்து. கடவரி 105% உயர்த்திட்டாங்க. 1000 ரூபாய் கடவரி கட்டிட்டு இருந்தீங்களா? இப்ப 2500 ரூபாய் கட்டணுமா? குடிநீர் வரி உயர்வு போதாததுக்கு குப்பை வரியும் போட்ட ஒரே அரசாங்கம் இந்த விடியா திமுக அரசாங்கம். குப்பை கூட விட்டு வைக்கிற வரி. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் என்று சொல்லிட்டு இந்த ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சர் மக்களை பற்றி சிந்திக்குவதே கிடையாது. அதோட விலைவாசி உயர்வு என்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு நாம அதிமுக ஆட்சி இருக்கிறதையும் வாரத்துக்கு 6 நாள் வேலை கிடைச்சிருக்கு. இப்ப வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் தான் வேலை கிடைக்குது. வருமானம் குறைஞ்சு போச்சு, விலைவாசி உயர்ந்து போச்சு. அதனால் மக்கள் இன்றைக்கு துன்பப்படுறாங்க. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில பச்சரிசி கிலோ 40 ரூபா. இன்றைய தினம் பச்சரிசி ஒரு கிலோ 77 ரூபா, 37 ரூபா அதிகங்க. அதே போல பொன்னி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில 42 ரூபா, இப்போ ஒரு கிலோ 72 ரூபா, ஒரு கிலோ 30 ரூபா இந்த ஆட்சியில விலை உயர்ந்திருக்குது. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ 28 ரூபாய்க்கு வித்தது, இப்போ 48 ரூபா, 20 ரூபா அதிகம். அதே போல கடலை எண்ணெய் ஒரு கிலோ 130 ரூபாய்க்கு அதிமுக ஆட்சியில் விற்றது 21ல, இப்ப 190 ரூபா கடலை லிட்டர், 60 ரூபா ஒரு லிட்டருக்கு அதிகம். நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் 250 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது, இப்போ திமுக ஆட்சியில 400 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் விற்குது. விலை உயர்வு 150 ரூபா. துவரம் பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா, இப்ப திமுக ஆட்சியில 130 ரூபா ஒரு கிலோ, 56 ரூபா அதிகமா விற்குது. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 79 ரூபா, இப்ப 120 ரூபா ஒரு கிலோ, இன்றைக்கு 41 ரூபா அதிகம். இப்படி விலை அனைத்து உணவுப் பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்குது. மக்களுக்கு வேலை கிடையாது, வருமானம் கிடையாது. இந்த விலைவாசி உயர்வெல்லாம் பொருட்படுத்தல. வீட்டு மக்களை பற்றி தான் கவலை, ஓட்டு போட்டு நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். விலை உயர்வினால் மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது நகரத்தில் இருக்கிற மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, நீங்க வீட்டுல ஒரு யூனிட் எம்சாண்ட் 2021 3000 ரூபாய். இப்போ ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபாய், 2000 ரூபாய் அதிகம். 7000 ரூபாங்கிறாரு, அதிகமா இருக்குது. நான் சொல்றது கம்மியா சொல்லியிருக்கிறேன். ஒரு யூனிட் ஜல்லி 2000 ரூபாய், அதிமுக ஆட்சியில் இப்போ 4500 ரூபாய். ஒரு யூனிட் 2000 ரூபாய் அதிகமா இருக்குது. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 40,000 ரூபாய், இப்போ 70,000 ரூபாய். அப்ப பாருங்க, 30,000 ரூபாய் அதிகம். ஒரு செங்கல் 6 ரூபாய்க்கு வித்த செங்கல் இப்ப 10 ரூபாய்க்கு ஒரு செங்கல் விற்குது. சிமெண்ட் அதிமுக ஆட்சியில இன்னைக்கு அம்மா சிமெண்ட் தான் 190 ரூபா கொடுத்தோம், வெளியில 240 ரூபாய்க்கு வித்துது. இப்ப வெளியில 350 ரூபாய்க்கு ஒரு மூட்டை சிமெண்ட் விற்குது. இனிமேல் மக்கள் வீடு கட்ட வேண்டும்னா கனவுல வீடு கட்டலாம், நிஜத்துல வீடே கட்ட முடியாது. வீடு கட்டுற ஆசையெல்லாம் போயிடுது. இந்த ஆட்சி இருக்க வரைக்கும் வீடே கட்ட முடியாத மக்கள். அந்த அளவுக்கு விலைவாசி உயர்வு. இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஒரு உதாரணத்துக்கு திருநெல்வேலியில நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு ஓய்வு பெற்ற காவலர் ஜாகிர் ஹுசேன் என்பவர், அவர் ரமலான் தொழுகை முடிச்சிட்டு இன்றைக்கு வீதியில் நடந்துட்டு இருக்கும்போது சிலர் வெட்டி கொல்லப்பட்டார். அவர் கொலை செய்யப்படும் என்று கருதி காவல் ஆணையர், திருநெல்வேலி காவல் ஆணையர்கிட்ட புகார் கொடுக்கிறார். அங்க இருக்கிற டிசி கிட்ட, ஏசி கிட்ட, காவல் ஆய்வாளர் எல்லாத்தையும் புகார் கொடுக்குறாங்க. விசாரிக்கவே இல்லை. அதற்கு மாறாக யார் மேல புகார் கொடுத்தாங்களோ அவரை அந்த எதிரி அழைத்து கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. அது அவர் உடன்பாடு ஏற்பட இல்லை. அதனால அவர் காலையில் நடந்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த எதிரிகளால் கொல்லப்படுறாங்க. அவர் கொலை நடப்பதற்கு முன்பாக ஒரு நாளைக்கு முன்பாக எல்லா வலைதளங்களிலும் அவர் வீடியோ பரப்பிச்சு, என்னை 20 பேர் திட்டமிட்டு கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க, எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு வலைதளத்துல அவர் பேட்டி கொடுக்கிறார். ஆனா இந்த முதலமைச்சர் என்ன சொல்றார்? என்னுடைய அறையுடைய கதவு திறந்தே இருக்கும், மக்களுடைய பிரச்சனை வந்து அந்த அறைக்கு வந்து அந்த பிரச்சனையை சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். ஆனா பல லட்சம் மக்கள் அந்த வலைதளத்துல பாக்குறாங்க, என் உயிருக்கு ஆபத்து, இன்னாரால் கொலை செய்யப்பட்டு விடுவேன், திரு ஸ்டாலின் முதலமைச்சர்களை காப்பாற்றுங்க, இந்த அரசாங்கம் காப்பாற்றுங்கன்னு கோரிக்கை வச்சார். கோரிக்கை வைக்காத காரணத்துல, கோரிக்கையை நிறைவேற்றாத காரணத்துல, கண்டுகொள்ளாத காரணத்தினால அவர் கொல்லப்படுகிறார். இப்படி சட்டம் ஒழுங்கு மோசமாக இருப்பதற்கு தான் காரணம். நீ எங்க சிறுபான்மை மக்களை பாதுகாத்த? சிறுபான்மை மக்களை பாதுகாக்கின்ற அரசாங்கம் இருந்தா அவர் வலைதளங்களிலே அந்த கருத்தை வெளியிட்டுடன் சம்பந்தப்பட்ட உளவுத்துறையின் மூலமாக ஆய்வு செஞ்சு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அவர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கொலை இதை காப்பாற்றிருக்கலாம், அந்த விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிருக்கலாம். அதற்கு முழு பொறுப்பு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் ஏற்றுக்கணும். அதே போல இஸ்லாமிய பெருமக்களுக்கு அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டாந்து பாத்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் வைத்த கோரிக்கை ஏற்று புனித ரமலான் மாதத்துல பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரசாங்கத்தின் சார்பாக சுமார் 5400 டன் அரிசி விலையில்லாம கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, நாகூர் தர்காவுக்கு சந்தனக்கூடு வருஷ வருஷம் விலையில்லா சந்தனக்கட்டை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல 2018ஆம் முறை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கிட்டு இருந்தது, அதை நிறுத்திட்டாங்க. என்னுடைய கவனத்தை கொண்டாந்தவுடன் 2019ஆம் ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள 6 கோடி ரூபாய் மானியம் வழங்க உத்தரவு 2021 12 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் போது அவையெல்லாம் சென்னையில தங்கி போவாங்க. ஆகவே ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க இஸ்லாமிய பெருமக்கள். ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு 15 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். அதே போல 2016ஆம் ஆண்டு ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பூதியம் வழங்குகின்ற திட்டத்தை கொண்டாந்து அதிமுக ஆட்சி. உலமாக்களுக்கு மோதினாளுக்கு ஓய்வூதிய பயணிகள் எண்ணிக்கை 2400 2600 ஓய்வூதிய 750 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் உயர்த்தி வழங்கியது அதிமுக அரசாங்கம். உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனங்கள் இன்றைக்கு வாங்கி கொடுத்து 25,000 ரூபாய் மானியம் கொடுத்து அதிமுக அரசாங்கம். வக்ஃப் வாரியத்துக்கு ஆண்டு நிர்வாக மானியம் பற்றி பள்ளிவாசல்கள் தற்காவல் பழுதுபார்க்கல் புனரமைக்க பணிகள் மேற்கொள்வதற்கு நிதி ஒதுக்கீடு அதிமுக ஆட்சியில கொடுக்கப்பட்டிருந்ததை நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியில இஸ்லாமிய பெருமக்களுக்கு கொடுக்கப்பட்டது. கிறிஸ்துவ பெருமக்களுக்கும் நிறைய திட்டங்களை அதிமுக ஆட்சியில் தான் கொடுக்கப்பட்டது. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக ஆட்சியில சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதிமுக ஆட்சி 30 ஆண்டுக்கு மேல செஞ்சோம். 30 ஆண்டு காலத்துல எந்த சிறுபான்மை மக்களும் பாதிக்கல. அவர்களை அரண் போல் பாதுகாத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டாலின் புதுசா கண்டுபிடிச்சிட்டார். 4 வருஷம் முடிஞ்சது, நான் 6 மாசம் தான் பாக்கி. இது மாதிரி நோட்டீஸ் எடுத்துட்டு வீடு வீடா வருவாங்க, அதிகாரிகள் வருவாங்க. இதுல வந்து எல்லாம் பல திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் சொல்லுங்க, உடனடியா தீர்த்துடணும். அப்ப 4 வருஷம் என்ன பண்ண, ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? மக்கள் கேட்கிறாங்க. மக்களை ஏமாந்துடாதீங்க. இப்படித்தான் எதிர்கட்சியா இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு திட்டு கண்டா பெட்டிட்ட போட்டு அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன குறை, அந்த குறைய கடிதமா எழுதி பெட்டியில போடுங்க. பெட்டியை பூட்டு பூட்டி சேர்ந்துச்சு பத்திரமா வீட்டுக்கிட்டு போய் அண்ணா திமுக ஆட்சி வந்த உடனே பெட்டியின் பூட்டை உடைச்சு, பூட்டை திறந்து உடைச்சு, பூட்டை திறந்து சீலை உடைச்சு அந்த பெட்டிஷனை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணணும். அப்ப எதுக்கு இந்த நோட்டீஸ்? எதுக்கு இந்த நோட்டீஸ்? மக்களை ஏமாற்றுகின்ற தில்லுமுள்ளு எதுக்கு? மக்கள் ஏமாற வேண்டாம். ஏன் 4 வருஷத்துல ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? இன்னும் 6 மாசத்துல தேர்தல் இருக்குது. அதனால வேற வழி இல்லை, மக்களை போய் சந்திச்சு எப்படியாவது மன்றாடி வாக்குகளை பெற வேண்டும் என்று கொள்ளை புறத்தின் வழியாக இந்த நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வருவாங்க. மக்கள் விழிப்போடு இருங்க. அதுவும் தொலைபேசி எல்லாம் கேட்பாங்க. தொலைபேசி என்ன கொடுத்துட்டீங்களா போன் பண்ணுவாங்க. நீ வெளியூர் இருக்குன்னு சொன்னா வீடு வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க பொருள். அது போச்சு. உஷாரா இருங்க. உங்களுடன் சாரி, நாங்க மக்களுடன் இருக்கிறோம். மக்களை EPS. அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மிகப்பெரிய ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கலெக்ஷன். மதுரை மாநகரத்துல வரி கட்டுறாங்க மக்கள். வீட்டு வரி கட்டுறாங்க, கடை வரி கட்டுறாங்க, குடிநீர் கட்டணம் கொடுக்குறாங்க, இதுக்கெல்லாம் வரி கட்டுறாங்க. அந்த வரி பணத்தை 200 கோடி ஊழல் செஞ்சிருக்காங்க. அந்த வரி பணத்திற்கு போலி ரசீது கொடுத்து 200 கோடி முறைகேடு செஞ்சிருக்கிறாங்க. 2 நாளைக்கு முந்தி, நேற்றைக்கு முந்தி நினைக்கிறேன், 8 பேர் அதிகாரிகள் கைது பண்ணியிருக்கிறாங்க. உடனே ஸ்டாலின் அங்கே தலையிட்டு அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இதுக்கு உடந்தை என்று தெரிந்தவுடன் கைது செய்யப்பட்ட அந்த அதிகாரிகள் மண்டல குழு தலைவர் அவருடைய வற்புறுத்தியின் காரணமாகத்தான் இந்த செயலில் ஈடுபட்டு சொன்னார். உடனே மதுரை மாநகரத்தில் இருக்கிற மண்டல தலைவர்கள், திமுக கட்சி சேர்ந்த மண்டல தலைவர்கள் ராஜினாமா செஞ்சுட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சி மீண்டும் மலரும். அந்த முறைகேடு வழக்கை அண்ணா திமுக எடுத்து விசாரித்து உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, தற்போது ஸ்டாலின் நடத்துவது குடும்ப ஆட்சி. ஸ்டாலின் நடத்துவது 2026 உங்கள் மூலம் அண்ணா திமுக ஆட்சி நடப்பது மக்கள் ஆட்சியாக இருக்கும்.